ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு. ஏற்காட்டில் லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல நம்ம நிற்கோம். இது ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறதுனால வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, குளுமையும் நார்மலாக தான் இருக்குதுங்க. குளுமை கொஞ்சம் இருக்கிறதுனால அந்த வெயிலின் தாக்கம் வந்து நமக்கு வந்து அதிகமாக தெரியல. நாம் சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய விசேஷமான இடங்கள் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம ஊரில் உள்ள வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியல அப்படின்னா நம்ம ஒரு ட்ரிப் வரணும்னா இங்கே வரலாம். நாம் சுற்றுலா வந்தோம் அப்படின்னா ஒரு சில வியூ பாயிண்ட் காமிக்கிறாங்க. அந்த வியூ பாயிண்ட்லாம் நம்ம தோரணமலையிலேருந்து எப்படி நம்ம பூமியை பார்க்குறோமோ அதே மாதிரி நார்மலாக தான் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் ஏற்காடு ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா இங்கே உள்ள அனுபவங்களை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயமாக பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திச்சதுல மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய ஆதரவு மூலமாக தான் இதே போல் நானும் நிறைய வீடியோக்கள் பதிவிட முடியுது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போடுற வீடியோக்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும்.